ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா உருமன்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. உருமன்குளம் நாங்குநேரிலிருந்து உங்களுக்கு இது பக்கம், வள்ளியூர்ல இருந்தும் இது உங்களுக்கு பக்கமான உள்ள இடம்தான். அதாவது வள்ளியூருக்கும் நாங்குநேரிக்கும் இடைப்பட்ட இடம். வள்ளியூருக்கும் நாங்குநேரிக்கும் இடைப்பட்ட இடம்னு சொல்ல முடியாது, இது வந்து வள்ளியூர்லேயும் சொல்லலாம். வள்ளியூர்லேருந்து உருமன்குளம், வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து மன்னார்புரம் பக்கம் போகும்போது வலதுபுறமாக கட் பண்ணி உள்ளே போகணும். ஸோ ராதாபுரம் தாலுகாவில் வருவு. மொத்தம் 12.25 ஏக்கர் இருக்குங்க. இதில் 12.25 ஏக்கர் வந்து இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து 25 லட்சம் ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 25,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு மட்டுமல்ல, பண்ணைகளும் கூட சேர்ந்து வச்சுருக்காங்க. நல்ல செட்டப்பில் இருக்குங்க. பஸ் ரோட்டு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக 500-600 அடி பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ். நீங்கள் என்ன பார்க்குறீங்களா, இது கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரண்டேஜ், மெயின் ரோடு. அப்புறம் கட்டிங் ரோட்டில் உள்ளே போகுது. இந்த ரோட்டில் வந்து ஒரு 700-800 அடி ஃப்ரண்டேஜ். ஸோ ரெண்டு பக்கமும் ரோடு வரும்போது மெயின் கேட்டில் நம்ம வந்து நிற்கிறோம். இப்போ இந்த ரோட்டில் இருந்து உங்களுக்கு இந்த பஸ் ரோட்டுக்குள்ள டிஸ்டன்ஸை உங்களுக்கு நான் காணிச்சேன். உள்ளே வந்தாச்சுன்னா உள்ளே ஒரு வீடு இருக்குது. கம்ப்ளீட் வந்து இந்த ஆடு மாடு கோழி வளர்க்கறதுக்கான ஃபுல் செட்டப்பில் வச்சுருக்காங்க. மேலே வந்து க்ரீன் ஷீட் போட்டு உங்களுக்கு அந்த வீட்டுக்கு வெளியே நிழல் வரும்படியாக டைம் பாஸுக்கு இருக்கிறது போல். இது கம்ப்ளீட்டாக மாடு ஷெட்டு வந்து நல்லா அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாடும் வந்து மற்ற மாடோட டச் இல்லாத அளவுக்கு குடிநீர் தொட்டியும் கட்டி அந்த மாடு இன்னொரு மாடோட டச் ஆகாது அந்த அளவுக்குள்ள அமைப்பில் உள்ள ஃபேன் செட்டப்லாம் பண்ணி இந்த ஷூட்டுக்கு மாடுகளுக்கு ஃபேன் வேறு போட்டுடலாம். அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் பாசனம் லேண்டு முழுவதும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து சொட்டு நீர் போட்டு விட்ருக்காங்க. தென்னை போக ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக கொய்யா வச்சு விட்ருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜில் வந்து தென்னை கொய்யா வச்சு விட்ருக்காங்க. இபி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் 2 சர்வீஸ் இருக்குது. வீட்டுக்கான சர்வீஸ் வந்து தனியாக இருக்குது. 2 கிணறு வச்சுருக்காங்க, 2 போர் இருக்குது.
மற்றபடி உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் தங்குறதுக்கு தனி பங்களா இருக்குது. வாத்து உள்ள கொஞ்சம் வாத்து வச்சுருக்காங்க, ஒரு 50-100 வாத்து வச்சுருக்காங்க. இந்த வாத்துக்கான ஷெட்டு வந்து தனியாக அமைச்சிருக்காங்க. கோழி போட்டிருக்காங்க. கோழி ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிக்கு மேலாக நீளம். நான் அதெல்லாம் உங்களுக்கு காணிக்கிறேன். உள்ளே வந்து ஹைடெக் லெவலில் வந்து கோழி கூண்டு அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்ல உரம் கம்ப்ளீட்டாக வந்து தென்னையினுடைய வேஸ்ட் எல்லாமே எடுத்து பெரிய ஒரு குண்டெடுத்து உள்ளுக்க உரம் தயார் பண்ணுவாங்க சைடில். இது போக உங்களுக்கு ஒவ்வொரு தென்னைக்கு இடைப்பட்ட இடத்துலையுமே அவங்க நல்லா செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உரம் வந்து கிடைக்கும்படியான வழிகள், மட்டைகளெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக அது மட்க செய்து உரமாக்கி கொடுக்காங்க. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு 25 லட்சம்லாம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ரேட்டு கிடையாது. ஏன்னா இவ்வளவு செட்டப் அமைப்பு கம்ப்ளீட்டாக பாருங்கள் வந்து அந்த செட்டப் எப்படி வச்சுருக்காங்க. 2 EB லைனுக்கு என்ன ஆகுதுங்க, ரெண்டு கிணறு விட்டோம்னா வந்து ஒரு கிணறுக்கே 15 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகும். மரம் வந்து பாருங்கள், இளம் மரம் தான். மரம் வந்து இளம் மரம். இதில் உள்ளுக்க கட்டட அமைப்பு வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. கோழி வந்து என்ன கோழி ஆடு மாடு மட்டும் இல்லை, இன்னும் என்ன பறவைலாம் வேணுமோ உங்களுக்கு வளர்க்கலாம். அந்த அளவுக்கு செட்டு வந்து உங்களுக்கு கணக்கில்லாத நிறைய செட்டு வச்சுருக்காங்க. செட்டு வந்து நிறைய செட்டு வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். மரத்துக்கு மரம் இடையே வந்து இந்த மாதிரி ஒரு பள்ளம் குண்டெடுத்து இந்த மட்டை வேஸ்டெல்லாம் அதில் போடுவாங்க. அங்கே உள்ளுக்க இந்த மரம் இது மட்டைகள் தேங்காயுடைய இதுகளெல்லாம் வந்து அப்படியே மக்கி உரமாகுது. இது ரெண்டாவது கிணறு. ஏற்கனவே ஒரு கிணறு உங்களுக்கு காமிச்சேன். இது ரெண்டாவது கிணறு. கிணத்துலலாம் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவில் உங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையே வராது. இது போக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பொன்னார்குடியில் வெட்டி வரக்கூடிய மணிமுத்தாறு கால்வாய் வந்து தண்ணி விட்டாச்சுன்னா இன்னும் செழிப்பாயிரும் இந்த ஏரியா. இப்பவுமே இந்த இடங்கள்ல தண்ணிக்கு எந்த பற்றாக்குறையுமே கிடையாது, செழிப்பான தண்ணி. இது வந்து அந்த கோழி ஷெட்டு. இந்த ஷெட்டு மட்டும் 100 அடிக்கு மேலாக இருக்குங்க. அவ்வளவு நீளத்தில் இருக்குது. நான் கொஞ்சம் உள்ள காணிக்க பாருங்கள். நேராக ஸ்ட்ரைட்டாக உள்ளே பாருங்கள். உள்ளே வந்து மாட்டுக்கான தீவனம் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது இடதுபுறமாக பாருங்கள் வந்து ஹைடெக் கோழி ஷெட்டு வச்சுருக்காங்க. ஹைடெக் முறையில் கோழி வளர்க்குறாங்க. நான் அது உள்ளே போய் எடுக்க முடியல, வெளியே தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது கரெக்டாக உங்களுக்கு தெரியல. ஹைடெக் முறையில் கேஜி சிஸ்டம் போட்டிருக்காங்க. கேஜியில் கோழி வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேஜி போட்டு அந்த கேஜியில் வந்து கோழி போட்டிருக்காங்க. நல்ல இனக்கோழி. அதாவது ஒரு மாதத்துக்கு 30 நாளைக்கு வந்து ஒரு 25 நாள் முட்டை விடக்கூடிய நல்ல இன கோழிகளை உள்ளே போட்டிருக்காங்க. இது போக வாத்துக்கான ஷெட்டு வந்து தனியாக இருக்குது, மாடுகளுக்கான ஷெட்டு தனியாக இருக்குது, ஆடுக்கான ஷெட்டு தனியாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறது வந்து வாத்துக்கான ஷெட்டு. இதுக்கு நீளத்தை பாருங்கள். சாரி, இது கோழி ஷெட்டு. நம்ம முதல்ல பார்த்தோம்ல அதே ஷெட்டு தான். 100 அடிக்கு மேல் இருக்குங்க இந்த ஷெட்டு.
அடுத்தது பாருங்கள், வாத்துக்கான செட்டு. 2 கேட்டு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு கேட்டில் வந்தோம், இது ஒரு கேட்டு. இதெல்லாம் மாடும் ஆடும் போடுறதுக்கு தனித்தனியாக அங்காங்கே ஷெட் அமைச்சு போட்டிருக்காங்க. ஒரு மாடோடு இன்னொரு மாடு வந்து டச் ஆகாத அளவுக்கு நல்லது. மரங்கள் எல்லாமே இளம் மரம், சொட்டு நீர் ஒவ்வொரு மரத்துக்கும் போட்டு விட்டுருக்காங்க. மிக குறைந்த விலையில் இந்த ரேட்லலாம் கிடைக்காது. அதிகமாக இதில் வந்து ரேட்டெல்லாம் குறைக்க மாட்டாங்க. அதை முதல்ல நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா இந்த ரேட்டெல்லாம் வந்து கிடைப்பதே இல்லை. நார்மலாக இப்போ வந்து ஏக்கர் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ரூபாய்க்கு மேல் தான் தென்னந்தோப்பை வாங்க முடியும். சாதாரண தோப்பு மட்டும். இது தோப்பு மட்டும் இல்லை, இவ்வளவு செட்டப்பில் உள்ள அமைப்புகள், வீடு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, வாத்து பண்ணை, இந்த மாதிரி எல்லா பண்ணைகளும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், இவ்வளவு வசதி கூட உங்களுக்கு இந்த ரேட்டில் வந்து கிடைக்காது. அதனால இந்த ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப குறையாது. தண்ணி இல்லாத இடமாக இருந்தாலும் சரி, இது தண்ணி செழிப்பான இடம். இது ரெண்டாவது கேட். மொத்தம் 2 கேட் அடுத்தடுத்து போட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு கேட் வந்து அந்த வீடுகளுக்கு போய் அந்த இதெல்லாம் பார்க்குறது போல், இந்த ரெண்டாவது கேட் வந்து உரம் கொண்டு போகணுமா, டெம்போ போகணுமா, இதுக்கு வசதியாக 2 கேட் வந்து போட்டு விட்டுருக்காங்க. ஸோ நல்ல வசதி. இப்போ நான் இடது பக்கம் இருக்கிறது எல்லாம் நம்ம லேண்ட் தான். உள்ளுக்குள்ள அந்த கட்டிங் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த கட்டிங் ரோட்டு ஃப்ரண்டேஜ் தான் இது. பாருங்கள், இதெல்லாம் இடதுபுறமாக இருப்பது நம்முடைய லேண்டு, ரோடு ஃப்ரண்டேஜ். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு அது வீடியோவில் காமிச்சிட்டேன். இப்போ நம்ம வலதுபுறமாக வள்ளியூரை பார்த்து நம்ம போயிட்டுருக்கிறோம் இடமாகும். ஸோ நல்ல ஒரு இடம் நண்பர்களே. ஒரே ஒரு கையெழுத்துலாம் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். Okay, thank you.